தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது மருதாடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு புஞ்சை இடம், ஆறு ஏக்கர் farm house farm land வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம மேல்மருவத்தூர் வந்தவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் பைபாஸ்லேருந்து நமக்கு ஒரு மூன்று கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. தரமான சைட்டு, ஆறு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரங்க. தரமான சைட்டு. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைப் லைன்லாம் போட்டிருக்குதுங்க. அருமையான சைட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாமரம், செம்மரம், மகக்கனி எல்லா விதமான மரங்களும் வச்சுருக்காங்க. அருமையான சைட்டு. அந்த மருதாடு பைபாஸ்லேருந்து நமக்கு ஒரு மூன்று கிலோமீட்ரு உட்புறமாக வருது. முப்பது அடி வழித்தடம் வந்து நம்ம சைட்டுக்கு ஜல்லி ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் பைப் லைன் போட்டிருக்கு. பலமான கிணறு ஒன்று இருக்குதுங்க. இது அருமையான கிணறு. இதில் தண்ணீர் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறைக்குமாங்க இந்த கிணறு. இது நல்லா வளமான கிணறுங்க இது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே காங்கிரீட்டில் தான் கட்டியிருக்காங்க. இதில் ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது. இங்கே வந்து தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க இந்த கிணத்துல. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறைக்கின்றாங்க. அருமையான சைட்டு. இடம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. இதில் வந்து எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. செம்மரம், மகக்கனி, தென்னை மரம், எல்லா விதமான மரங்களும் இருக்குது. மொத்தமே வந்து அந்த ஆறு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து மரங்கள் தாங்க வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் பைப் லைன்லாம் போட்டு தண்ணி போகிறதுக்கு நல்லா பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஆறு ஏக்கரு, ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் வருங்க. மொத்தம் ஆறு ஏக்கருங்க. நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் உங்களுக்கு ஒரு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான ஃபார்ம் லேண்ட் வந்திருக்குது. ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டெல்லாம் குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர் ஓனர் ஓனராண்ட தாங்க பேசிக்கணும். இதில் ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. பைப் லைன் போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டு. ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சம். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. மொத்தம் ஆறு ஏக்கருங்க. ஆறு ஏக்கரு. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு வந்து ஒரு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரும். தரமான சைட்டு, ஆறு ஏக்கரு, ஒரு சென்ட் விலை முப்பத்தஞ்சாயிரம், ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சங்க. அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குது. அருமையான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நேரடியாக நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.